தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இக்காலை வேளையில் அனைத்து அன்பு உறவுகளுக்கு இயேசுவின் இனிய நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் எரேமியா 33:16. எங்கள் நீதியாயிருக்கிற கர்த்தர். அன்பு மக்களே, நீதியின் சூரியனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையின் அறிவாகிய ஒளி, நீதியாகிய ஒளி இக்காலை வேளையில் நம் அனைவர் மேலே வீசுவதாக. நீதியுள்ள நியாயாதிபதி, எங்கள் நீதியாக இருக்கிற கர்த்தர், நீதிக்காக போராடுகிற யாவர் மேலும் உம்முடைய வல்லமையை ஊற்றும். கர்த்தரிடத்தில் பட்சபாதம் இல்லை, அவர் நீதி செய்கிறவர். நீதியாக இருக்கிற கர்த்தர், என்னை சுற்றிலும் அநியாயம் தவிர வேறு எதுவும் நடக்கவில்லை என்று திகைத்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சமே, இன்று உன் வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதம் செய்கிறார். நீதியாக இருக்கிற கர்த்தர் நீதிக்காக போராடும் உள்ளங்களை ஆறுதல் படுத்தி வெற்றியை நிச்சயம் தரப்போகிறார். நீதி வெளிச்சத்தை போல பிரகாசிக்கட்டும், பட்ட பகலை போல மாற்றி மகத்தான வெற்றிகளை கர்த்தர் தருவீராக. எங்கள் நீதி தேவன் நீர்தானையா. நீதியின் தெய்வம் இயேசு சிறப்பாய் வெற்றியாய் ஜெயம் கொடுத்து விடுதலையோடு அனைவரையும் நடத்துவாராக. ஆமென்.